அகில லோகநாதன் அம்பாலா தன்னில்
அம்பாளா தண்ணி
அம்பாலா தன்னில்
ஏய் சும்மா படு போய் அப்புறம் அம்பாளா தண்ணி
நான் ஆடு பரமநாதன்.
அகில லோகநாதே
அம்பாலம்
ஒருத்தி போ.
நான் அகில லோகநாதன் அம்பாலம் தன்னில்
அம்பாளா தண்ணி
அம்பாலம் தன்னில்
அம்பாளா தண்ணி
நான் ஆடும் பரமநாதன்.
அகில லோகநாதன்
அம்பாலம்
அம்பாளா தண்ணி
ஐயா அந்தர துந்து விநாதம் முகைந்திட
அந்தர சுந்தரி நாதம் முழங்கிட
அந்தர துந்து விநாதம் முகைந்திட
அந்தர சுந்தரி நாதம் முழங்கிட
அந்தர துந்து விநாதம் முகைந்திட இந்திர தேவனும் என்னடி போற்றிட
அகில லோகநாதன் அம்பாளம் தண்ணி
அந்த தில்லை காளியோடு
என்னடா
திரு நடின செய்த போதன்
காளியோடு திருநடினம் செய்த போதன்
அந்த தில்லை காளியோடு திரு நடின செய்த போதன்
நான் தில்லைக்காளியோடு திருநடினம் செய்த போதன்
ஐயா தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட
தேவ தேவர்கள் வந்தன போற்றிட
தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட
தேவ தேவர்கள் வந்தன போற்றிட
தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட திருமூர்த்தி தேவர்கள் எந்தனை வணங்கிட.
அகில லோகநாதன அம்பாளம் தண்ணி
குண்டோதரா
ஏ பாம்புடா, ஏ பாம்புடா,
அட்ரா அட்ரா டேய் ஏ பையா
அடி ஓயால போட்டு.
பாம்பு கீழே இருக்குது.
டேய் பாம்பு அங்க பாருடா, அங்க பாரு, நாக்கு நாக்கு நீட்டுது.
பாம்பு
அதாங்க அது பல்ல புடிங்க ஆகணும்.
அது பல்ல புடுக்குடா, அது பல்ல புடுக்குடா.
தாய் குண்டோதரா,
பாம்பு பாம்பு புடாரம் பாம்பு புடாரம் பாம்பு.
பாம்பு ஏய்
ஓயால போட்டு கண்ணம் போவாய்.
தாய் குண்டோதரா, இப்ப யாரு பள்ளிய புடுங்க போறீங்க?
ஐயா என் பாம்பு பல்லுங்க.
பாம்பு அங்க பாரு, கையில அங்க பாரு. ஐயோ ஐயோ, நாக்கு நீட்டுது.
ஓ, பாம்பு பல்லிய பிடுங்க போறீங்களா?
ஆமாங்க.
ஒருவேளை வந்தம் பல்லிய பிடுங்க போறீங்களா?
இல்லைங்க சாமி.
அது தவறி பண்ணிட்டாலும் வந்துட்டாலும் சரிதான்.
இப்ப அந்த வாரத்து தான் வருது. ஹாய் குண்டாங்களா?
ஐயா.
ஹாய்.
ஓ,
அத ஆலயத்தில் வந்திருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய
குன்றை எடுத்தோன், குடையாக பிடித்தோன், கோபால கண்ணன் குயல் ஊதி ஊதி.
கொன்றை எடுத்தோ, கொடையாக பிடித்தோ, கோபால கண்ணா ஊதி
கூதி.
ஊதி ஊதி.
இந்த மத்தியில
கொஞ்சம்
என்னதான் சொல்ற, ஒண்ணும் புரியல.
எனக்கு தெரியாது. என் சிசியம் ஒரு ஆள் இருக்கிறாப்புல. ஆமூர் மச்சான் வீரமணி, இங்க வா.
வீரமணி,
ஓடியாங்கடா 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 ஓடியாங்கடா.
என்ன பண்றீங்க?
பட்டார்னு வாப்பா.
அப்புறம் அப்புறம்
என்னங்க சொன்னீங்க? இன்னொரு சொல்லுங்க.
குன்றை எடுத்தோன்,
குன்றை எடுத்தோ, கொடையாக பிடித்தோ,
குடையாக பிடித்தோன்,
வாங்கடா.
கோபால கண்ணன் குயல் ஊதி ஊதி.
கோபால கண்ணா ஊதி ஊதி.
டாய் டாய் டாய், என்னடா அரையும் வரையுமா ஊதி ஊதி இருந்துக்கிட்டு
என்னடா என்னடா
ஒன்னும் புரியலையா
கிடக்குற? என் கம்மியாச்சு.
மத்தளகாரன் வந்து இவனுக்கு ஒரு வேலையும் புரியல.
தம்பி?
அது கையில சாக்கு இல்லாத சூளை மட்டும் இருக்குதா, அதனால படிக்கல.
அந்தாண்டவா தம்பி, அவர் என்ன சொல்றாரு?
ஆ ஆமா.
இவர் தாங்க எங்க குருநாதர்.
ஓ, உனக்கு இவரு குரா?
ஆமாங்க,
குரு குரு
பரவாயில்ல.
இவர் தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவரு.
என்னது
எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவருங்க. அது என்னன்னு கொஞ்சம் கேளுங்க.
பா.
ஆ குண்டெடுத்தான்.
குன்றை எடுத்தோன்.
குண்டா
குண்டு
குண்டு எடுத்து ஏமா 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 ஏம்மா, இங்க எதுக்கு மேனுக்கு கத்துறோம்?
ஆரம்பமே அதை மாதிரிதான் இருக்குது. இதுக்கு அவன் பரவாயில்லையா இருக்குது.
குன்றை எடுத்தோம்.
குன்றை எடுத்தோன்.
குண்டு எடுத்தான்.
ஆமா, குண்டு எடுத்து லாக்கரிக்கு போறதா?
எங்கேயாவது போய் குண்டேறா போடா.
குண்டடிக்கிறதுலாம் கொண்டு வந்து வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணாது.
இருக்கட்டும், அவன் தான் பெரிய மனுஷனா வருவான்.
குடையாக பிடித்தோன்
குடியாக பிடித்த
கோபால கண்ணன் குயல் ஊதி ஊதி.
ஊதி ஊதி.
ஏ ஆடுறா போடு.
ஊதி ஊதியா
இனிமே கரெக்டா ஒன்னடா முக்கிட்டு கூட நீ உள்ள போ. கன்றுகளை ஓட்டியே அயல் ஆத்தி பிள்ளைகளோடு வீதி வழியே விளையாடுகிற போது தனத்திலே பால் சொருகியதான்.
கண்டுகளை ஓட்டியே பிள்ளைகளோடு வீதி வேலை விளையாடும் போது ஜனத்தில பால் சொரிகிறது அப்படின்னு என்னங்க?
ஆமா
ஜனம் இல்லடா, ஜனம் ஜனம்.
ஜனம்
ஜனமா?
ஆமா.
அதுல எப்படி சொரிக்கிறது பால் சொருகும்?
டேய் பைத்தியக்காரா, வீதியில விளையாடுற பசங்க 4-5 பசங்க, அஞ்சாவது ஒரு 5 வயசு 6 வயசு பசங்க விளையாடும்.
தாய் அது இருக்கக்கூடிய
ஆமா, ராவ் ராவ் புளிவ.
அதாவது பிள்ளைங்க விளையாடும். அது சனத்துல போய் பால் சுருக்குமா?
அது எப்படிங்க வயசுக்கு வராது, எப்படிங்க பால் சொருகும்?
இது அழக பார்த்து, கண்ணனுடைய அழக பார்த்து அந்த பால் சொரியுது.
பார்த்து ஓ, இவரோட அழகை பார்த்த உடனே பால் சொருகும் கண்ணனோட.
இவர் அழகு இல்லடா, கண்ணனுடைய அழகு.
அதான் கண்ணா.
தாய் வடமதுராபுரி வரக்கூடிய
நம்ம கிட்ட அடிக்கிறான் அந்த அவன் அந்த கண்ணை.
ஆ
அதற்குரிய கம்சனுடைய ஆட்சிக்கு வந்து, ஏனென்றால் உக்கிரஜன மன்னனுக்கும் உக்கிரவல்லிக்கும் 3 பிள்ளைகள் பிறந்தார்கள்.
பயந்து மன்னருக்கும் மூன்று பிள்ளைகள்.
ஆமாம், அது கம்சன், தேவகி ரோகிணி.
ஆஹா. கம்சன், தேவகி ரோகிணி.
ஆமாம், அப்பேற்பட்ட கம்சனுடைய ஆட்சிக்கு பிறந்து அது இருக்கக்கூடிய கம்சனுடைய சிறைச்சாலை தேவகிக்கு பிறந்தாராம் யாதனாய் கண்ணன்.
ஆஹா. பயந்து ஆஹா கண்ணன்.
ஆமாம், அப்பேற்பட்ட கண்ணனாகப்பட்டவர் ஆயர் பாடிலே அசோதமன் முத்தத்திலே விளையாடி கொண்டு வந்தாராம்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆமா.
தாய், அதை அவர் எப்படி விளையாடுவது வழக்கம்?
எப்படி?
பெண்கள் கூட மட்டும்தான் விளையாடுவது வழக்கம்.
ஆமா.
அப்படி விளையாடுகிற போது சின்னஞ்சிறு வயதிலே மணலை கூட்டி விளையாடி கொண்டிருந்தாராம் கண்ணன்.
ஆ ஆ கண்ணன்.
ஆமாம், அப்பேற்பட்டவர் அப்படி விளையாடி கொண்டிருக்கிற போது அப்பேற்பட்ட அவருடைய முகத்தை பார்த்தவொடனே அந்த சின்னஞ்சிறு அனைத்து பெண்களுக்கும் கணத்திலே பால் சொருகியதா.
ஆஹா. ஆ ஆ அனைத்து பெண்களுக்கும் பாரியா, சின்ன சின்ன குழந்தைக்கா.
ஆமா,
அடா அடா அடா, அவருக்கு பார்த்து.
அவருடைய அழகை பார்த்து அப்பேற்பட்ட அவருடைய மார்பில் அங்கிருக்கக்கூடியவள் இப்பேற்பட்ட மகாலட்சுமி சமயமாக வந்தனே வா.
ஆஹா. மகாலட்சுமி. ஆ ஆ இருக்கக்கூடிய
அது ஆலயத்தில் வந்திருக்கக்கூடிய சக்தி ஒருத்தி சமயம் 16 என்று சொல்லக்கூடிய என்ன என்ன சாமி மின்னல்
ஆ ம் மின்னல் காளிங்கிறாங்க. மின்னல் காளி.
வா. அப்பேற்பட்ட ஓம் ஸ்ரீ மின்னல் காளியம்மன்.
ம் அம்மன்.
ஆமாம், அப்பேற்பட்ட அம்மனுடைய பாராளுமை மகளுக்கும் இன்னும் ஆறு அண்ணனால் அங்கக்கூடிய என்ன அத சக்திவேல் என்று சொல்லக்கூடிய அண்ணனாகப்பட்ட அவருடைய பாராளுமை மகளுக்கும் இப்பேற்பட்ட சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மாருடைய பாராளுமை மகளுக்கும் நம்ம நாடகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பேர் பாராளுமை மகளுக்கும் உனக்கும் சின்னஞ்சிறுவன் ஒரு கோடி
ஆஹா. ஆ ஆ ஆ இருக்கக்கூடிய ஆமா. ஆ ஆ ம்
அடியேன் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்
ஆமா, தாய் குண்டாகிறா, என்னை உற்றுநோக்கி பார்த்தால் என்னுடைய அறிவுக்கும் உன்னுடைய ஆச்சாரத்துக்கும் ஆள் பார்த்தா உனக்கு பாம்பாட்டி போல தெரியுதா?
ஐயா. ஆஹா. அறிவிக்கும் ஆச்சாரத்துக்கும் எங்கே பாம்பாட்டி வித்த காட்டு நாளைக்கு விடிஞ்சா சனிக்கிழமை சந்தை. இங்க கள்ளக்குறிச்சியில வித்த காட்டு ஆத்து வையா வந்து குரு போற மாதிரி தெரித்துங்க. இந்த ஊரெல்லாம் சுத்தி வருது பாம்பாட்டி போலுது.
ஏன்னா இன்ன வரைக்கும் சிவனை நீ எங்கேயுமே பார்த்தது கிடையாதா?
நம்மளுக்கு எந்த சிவனும் தெரியாது.
எந்த கோவிலுக்கு தான் போய் பார்த்திருக்க? அப்புறம் சிவனை, சிவன் எந்த கோவில்ல இருப்பாரு?
எந்த கோயிலுக்கு கூட நான் போக மாட்டேன்.
எந்த கோயில நேரா ஒன் ஷாப் கடையில் தான் இருப்பார். ஆமாங்க, எந்த கோயிலும் பார்த்தது கிடையாது. ஒன் ஷாப் கடையில் இருப்பார்.
சிவன்
பெரிய மனுஷன் மாதிரி பேசணும், பிள்ளை மாதிரி பேசக்கூடாது, புரியுதா?
அப்புறம் என்ன? அப்ப நான் சின்ன மனுஷன் இருக்கிறியா? நான் அவனை பெத்து போட்டு நான் தானே வச்சுட்டு அனுபவிக்கிறேன்.
ஏங்க ஏங்க கடவுளை, அவர் மேல தப்பு இல்லைங்க, உண்மைதான் அவர் சொல்றாரு.
பரவாயில்ல. சரி, எந்த ஆலயத்துக்கு தான் நீ போயிருக்க இன்ன வரைக்கும்?
இது வரைக்கும் எந்த கோயில பார்த்தங்கிற சிவனை?
போயிருக்கிறாங்க. மாதா கோயிலுக்கு போயிருக்கிறான், அல்லா கோயிலுக்கு போயிருக்கிறான்.
அல்லா கோயில பார்த்துருக்கிறோம், மாதா கோயில பார்த்துருக்கிறோம். இவர் இருந்தது.
அல்லா கோயில்லையும் மாதா கோயில்ல சிவனுடைய ஆலயம் இருக்குது.
அப்புறம் எங்க இருக்கும்?
தாய், என்னை பார்த்தால் உனக்கு பாம்பாட்டி இப்படி யாரும் போல் தெரியுது.
ஓ ஆமாங்க.
தம்பி, என் மேல இருக்கக்கூடிய பாம்பெல்லாம் என்ன பாம்பு தெரியுமா?
என்ன பாம்பு?
இதுக்கு பேர் தான் நல்ல பாம்பு.
வெங்காய பாம்பு.
இதுக்கு பேர் நல்ல பாம்பு இல்ல.
ஏன் ஏன்
இந்த தண்ணியில கிடக்குது பாரு, நம்ம வந்ததுமே 10, 10:15க்கு போனோம் பாரு, தண்ணியில கிடக்குது பாரு, அதுதான் நல்ல பாம்பு.
ஆஹா ஆஹா
எப்படி?
ஒரு கொட்டு கொட்டுச்சுன்னா அம்மா கிட்ட ஆயா கிட்ட சுண்ணாம்பு வாங்கி வச்ச உடனே பட்டு போடும்.
ஆமா ஆஹா ஆமா.
அது ஒரு வாரத்துல காயம் ஆறி போடும். இந்த அமௌண்ட் கடிச்சதுன்னா உடனே தூக்கடா புண்டியம் பார்க்கும்.
ஆஹா தாய் முண்டியம்பாக்கம்.
அங்கேயும் முடியலன்னா கீழ் மாட்டு கொண்டு போறான்.
இந்த ஊர் பேர்லாம் கெடுக்கிற ஆள் நீ ஒரு ஆளாட்டங்குது.
அங்கெல்லாம் போய் முடியலன்னா ஏதாவது உயிர் தப்பிக்க தந்தாலும் நரம்பு ஊசி போட்டு கரண்ட் ஊசி போட்டு சாவடிச்சிடலாம்.
ஆஹா ஆஹா.
அதுக்கு பேர் நல்ல பாம்பு இல்லைங்க, தண்ணியில் கிடந்தாதாங்க நல்ல பாம்பு.
தாய், அதாவது ஒன்று விதித்தால் கடிக்கும்,
பாம்பு.
கடிக்கும்.
அல்லது அதை மிதித்தால் கடிக்கும்.
அப்புறம் நான் பெரிய மனுஷன்னு பார்க்க மாட்டேன் கண்ணா, பாத்தியார்னு பார்க்க மாட்டேன்.
ஓ வாஞ்சாலாம் அப்புறம் நீ பேசு.
அதுக்காக இல்ல, விரித்தா கடிக்கும் மெத்தா கடிக்குங்கிற.
ம்.
இப்ப நம்ம சத்தியவேல் அண்ணன் காட்டுல இப்ப அவர் பூசாரி வேலைன்னு வச்சுக்க,
கேள வாயிலும் போடுதான்.
ஆஹா
ஆ
அவர் கோயிலே வேலையா இருக்கிறாரு.
ஆமா.
அவர் காட்டுக்கு நான் பண்ணையாளா போறேன், பண்ணையாளா வேலை செய்ய போறேன்,
ஆஹா, என்னால
பண்ணியாவே போறோம்.
படியாளுக்காரரு, படியாளுக்காரனா போறான்.
படியாளுக்கு போறேன். இப்ப 50 ஏக்கர் நிலம் இருக்குதுன்னு வச்சுக்க,
இவன் பண்ணேன்றானே, அதானே
ஐயா படியாளுக்கு போறேங்க.
ஆஹா ஆமா.
இப்ப அந்த இடத்துக்கு போறேன்னு வச்சுக்க, போயிருக்குன்னு டிம்மு செப்பல இந்த ஓரம் மரம் பிள்ளை செத்துறது, இப்படி மழையை திறந்து மோட்டர் தட்டுறது, இந்த நேரத்துல போகணும், இந்த மழையை தட்டுறது, மாமாடிக்கு போறது, கரண்ட் நிக்கிறது, ராவுல ஃப்ரீ கரண்ட்.
ஆஹா ஆமா. சோ சைலன்ஸ். ஆமா. நிக்கிறது. ஆஹா
அதனால ராவுல போய் மோட்டர் எடுத்து விடக்குள்ள இந்த பொருள் எங்க வச்சுட்டு வரோம்?
ஆஹா
போய் வாமாடில இல்லை நெல்லு குத்துலயோ இதுல வச்சுக்கிறோம்.
மடையில வச்சுக்கிற வா, மடையில வச்சுட்டு வர.
ஆமா, இந்த மம்முட்டி எடுக்குள்ள இது மம்முட்டியா, மம்முட்டி காம்பா, இது பாம்பான்னு எங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
ஆஹா ஆமா. ஆஹா ஆமா. தம்பி இருக்கக்கூடிய
சரி, நீ ஒரு ஏன் தெரியாது?
ஐயோ போயிருக்க வேலை செய்யறோம்.
நீ ஒரு
கோயிலுக்கு வேலை செய்யறோம், சாயங்காலம் போறோம், ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி சாப்பிட்றோம், ஒரு குவார்டர் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறோம்.
சாயங்காலம் ஆச்சுன்னா என் பொண்டாட்டி. ஆமா, ராவல்ல போகக்குள்ள ஒரு கட் ஆட எனக்கு தெரியாத கூட எங்க அப்பா இருக்கிறாரு.
சொல்ல ஏன் அதை என்ன மறைச்சி பேசுறோம்?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தானே.
ஆஹா ஆமா.
கட்டிங் குடிக்கிறது அந்த ரவை வச்சிருக்கிறோமா, ராவல போகக்குள்ள தூக்கத்துல போகணுமே அப்படின்னு தேஞ்சிருக்குள்ள தலைவலிக்கும்.
ஆஹா ஆமா. ஆஹா
அந்த ரவை கட்டிங் ஊத்திக்கிட்டு போறோம். அந்த போதில் போய் எடுக்குள்ள அது ஏங்க தீண்டுது?
தாய், அதுக்குதான் சொன்னேன், உலகத்திலே வாயில அனைத்து விசராசிகள் அனைத்துமே புரியுதா?
ம். ஆமா. ம்.
நீ சும்மா இருக்கும்போது கூட உன்னை தீண்டும், உன் உயிராகப்பட்டது போய்விடும்.
ஆமா, போய்விடும்.
ஆனால் இந்த ஒரு நாகம் மட்டும் புரியுதா, ஒன்று விதித்தால் கடிக்கும்.
ஆ, கடிக்கும்.
புரியுதா?
ஆமா.
அயனாகிய பிரம்மதேவனாகப்பட்டவன் உன் சன்னியாகி சிரசிலே இந்த நாகமாகப்பட்டது தீண்டி உன் உயிராகப்பட்டது போக வேண்டும் என்று உன்னுடைய சிரசிலே எழுதியிருந்தானாக அது வண்ணமாகவே நடக்கும்.
ஆ ஆ, தீண்டி எழுதிருந்தாக நடக்கும்.
அல்லது நீ அதை மிதித்தால் நடக்கும்.
நாங்க தான் போதில் போறோமே, எங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி அதை நீ மிதித்தால் அது உன்னை கடிக்கும்.
ஆமாங்க. ஆமா ஆமா.
புரியுதா?
ம் ம்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மண்வெட்டி நீ திரும்ப போய் எடுக்கிற போது, அதே கேடுகட்ட மானிடா, நான் ஒரு கொடிய சர்மமாகப்பட்டது உன்னுடைய மண்வெட்டிலே வந்திருக்கேன்.
ஆ மானிடா, ஆ இருக்கிறோம், தொடாதே, ஆ தீண்டி விடுவேன்.
இப்போது என்னை தொடாதே. அப்படி என்னை தொட்டு விட்டால் நான் உன்னை தீண்டி விடுவேன், உன் உயிராகப்பட்டது.
என்னை தொட்டு விட்டால் நான் உன்னை கொட்டி விடுவேன்
ஆமா,
ஆஹா
அப்படின்னு அது உசு உசுன்னு சத்தம் கொடுத்துக்கணும்.
அப்படி தீண்டி விட்டால் உன் உயிராகப்பட்டது போய்விடும்.
போய்விடும்.
அப்படி என்று உசு உசு என்று அரவமாகப்பட்டது கொடுக்கும்.
என்ன நாம தான் அரை போத முக்க போதில் போறோமே. நாம அந்த சாப்பிட்டு போறது என்ன சாப்பிட்றோம்? கட்டிங்க போட்டுட்டு அதுக்கு சைடு என்ன சாப்பிட்றோம்?
நாம முட்டை ஆம்லேட்டு ஆப்பாயில் அது இதுன்னு நல்லா சாப்பிட்றோம்.
முட்டையோ ஆப்பாயிலுக்கு காலை சாப்பிட்றோம். சாப்பிட்டு போய் இந்த மம்டி எடுக்குள்ள இந்த பாம்பு தான் புசுங்குதுன்னு நாம சாப்பிட்ட சைடு வச்சு பின்னால குசு புசுங்குதுன்னு
ஆ ஆ ஆ என்ன தெரியும்?
எப்படி போய் நான் சொல்றேன் பாரு.
ஏண்டா இது சத்தமும் அது சத்தமும் தெரியாது.
எப்படி தெரியும்?
தெரியாதாடா பேமானிக்கு வந்தோம்.
அதான் போதையில் போறோம்.
விதி மாண்டு போனா இந்த சத்தம் தெரியாது, அந்த சத்தம் தான் தெரியும்.
சரி, இதெல்லாம் சொல்றாரு ஏங்க
அதே போலதான் புரியுதா? தண்ணியில கிடக்கிற பாம்புக்கு பேர் நல்ல பாம்பு கிடையாது.
ஆ ம்
புரியுதா தம்பி? தண்ணியில கிடக்குமே அந்த பாம்புக்கு பேர் என்ன? இப்ப புரியுது.
இப்ப அவனுக்கு புடிச்சு என்ன ஊமுமா?
கொஞ்சம் அது போல சாமி ஐயா அவரு சொல்லுவாராடா, நாமளா கணக்கு பண்ணிக்கிட்டோம்.
ஏன் சாமி இப்ப அதெல்லாம் சொல்றீங்களே, இப்ப ஐயா யாரு விளக்கமா சொல்லுங்க.
அந்த கசம் இருக்கும்போது தண்ணி
ஓ சமயம்னாக வந்தனே என்னுடைய அறிவிக்கும் உன்னுடைய ஆச்சார.
ஆமாங்க இரு சார் சாமி. இப்ப அடுத்த மாசம், இப்ப அடுத்த மாசம் பொய்க்கு நாளுங்க.
என்ன அம்மா சாதமா கேக்குற? என்ன காரணம்? என்னனால?
பொய்க்கு நாள்
இப்பதான் புயங்கனாரு புயங்கனாரு.
ஆஹா,
உருக்கமா இருக்கும்.
புய்க்க நாள் இல்லடா, புய்க்க நாள் இல்ல,
குறுக்கமாக இருக்கு.
அட எனக்கு தெரிஞ்சது.
புழுக்க நாள்.
இப்படி எடுத்துட்டு போனோம்னா நாலு எலி குத்திட்டு வந்தோம்னா நாளைக்கு சைடிஷ்க்கு அவங்க ஒயின் ஷாப்புக்கு
ஆஹா,
காலையில காலையில ஆகும் உனக்கு.
இப்ப இத பார்த்தா உனக்கு எலி குத்துற சுளிக்கு மாதிரி தெரியுது.
சுருக்கி மாதிரி தெரித்துங்க. ஆமா.
வா, இதை நீ எடுத்துட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ
அப்படி எடுத்துட்டு போயிட்டா புரியுதா, உன்னுடைய வர்க்கமே அழிந்து போய்விடும்.
ஐயோ சாமி வேணாம் அப்படின்னு
இப்ப நீ இருக்கிற இடம் எந்த இடம்? என்னுடைய இடம்.
1 8 தான் இருக்கிறோம்.
ஏன் என்னுடைய இடம் சொன்னே?
ஆ
ஏறி எது வாயிலங்கிறான்.
என் இடம் எந்த இடம் சொல்லு பாக்கும்.
அதான் சுடுகாடும்பாங்க.
ஆமா, சுத்தமான புறம்போக்கு.
ஐயோ ஐயோ.
ஆமாண்டா,
ஆ
அவன் இருக்கிறது புறம்போக்கு தாங்க. சொன்னாலும் சொல்லனா கூட.
அதனால்தான் நீ இருக்கக்கூடிய இடம் என்னுடைய இடம்.
ஆமா சரிங்க.
ஆமா, பரமக்கடல் எந்த இடத்துல இருப்பது?
ஆஹா
சுடுகாடு.
சுடுகாட்டுல
சுடுகாட்டில் தான்.
ஆமா, அது புறம்போக்கு தான்.
ஆஹா ஆமா, பட்டா கிடையாது.
அதை நீ எத்தனையோ பேர் பார்த்தா ஒரு தான்.
ஆமா ம் ஓ ஆ சொன்னா தெரியுங்க.
புரியுதா? தாய், அப்படியா இருந்தாலும் சரி, எப்படி விளக்கம் தெரிகிறது? ஒண்ணு விளக்கம் புரியல.
சொல்லு.
ஆஹா
அப்படியா?
ஆமாரா வாங்க வெளியே மாடு
நான் கைலாச வாசலிலோ
தப்த ஜனதை தப்த ஜனதை தப்த ஜனதா தப்த ஜனதை தப்த ஜனதா தப்த ஜனதை தப்த ஜனதை
கையை மாமதி செய்யாரவம் உண்டு.
கையில மாமதி செய்யாரம் உண்டு, கையில மாமதி செய்யாரம் உண்டு.
பொய்லாக நானே சாதினோ வாரா.
அந்த கைலாசவாசன் வந்தார்.
ஏய் கைலாச வாசல் கைலாச வாசல் கைலாச வாசல்
ஏ கண்ணன் தலைக்கு ஏ கண்ணன் தலைக்கு ஐயா
கைலாச வாசல்
கைலாசவாசன் வந்தார். நந்தன் கணேசன் தந்தை.
கைலாச வாசல் வந்தார்.
கைலாசவாசன் வந்தார். நந்தன் கணேசன் தந்தை.
கைலாச வாசல் வந்தார்.
நந்தன் கணேசன் தந்தை. ஐயா தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட, தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட, தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட மூர்த்தி தேவர்கள் எந்தனை வணங்கிட.
கண்ணா கண்ணா ஓ கண்ணா, நான் கூட என்னமான்னு இருந்தேன்.
ஏண்டா என்னடா?
ரொம்ப நேரம் பாம்பாட்டி சோக்கி அப்படி இப்படின்னு நினைச்சோம்.
ஆமா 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 ஆமா.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா விளக்கமா தெரியுது.
எப்படி?
என்னமே தெரியுது லேசா. என்னங்க சொன்னீங்க?
சரி சரின்னு சொல்லி என்ன சொல்ல முடியாது.
அதான் இனிமே சொன்னாரு, இனிமே கையில வாசர் வந்தேங்கிறாரு. ஒன்றும் புரியல,
ஓ, உனக்கு ஒன்னும் விளக்கம் புரியல.
விளக்கம் தெரியல சாமி. ஆமாங்க.
பரவாயில்ல.
ஓ
அந்த வெள்ளி
ஏம்மா பெரியம்மா எதுக்கு வந்த?
அம்பாலவாசர் வந்தார்.
ஏது உக்கார விரிஞ்சு போச்சு. ஐயா
செவி கொடுத்து கேளு. அந்த வெள்ளி அம்பாலவாசர் வந்தார். அம்பாலவாசர் வந்தார். ஐயா தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட, ஐயா தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட, தேவ தேவர்கள் வந்தனை போற்றிட திருமூர்த்தி தேவர்கள் எந்தனை வணங்கிட.
ஒன்னும் புரியல. ஆமூரு மச்சான் இப்படி வா, இடுப்புல துண்டு கட்டு வா.
ஓ ஆமர தள்ளு.
வா வா, அவர் வந்தது வேலையும் வா மச்சான். ஐயோ கை கட்டாத துண்டை இடுப்புல கட்டுறாங்க உக்கால போய்.
கட்டுறோம்.
இம்மா நேரம் தூங்கிட்டு வரான்டா. ராத்திரி 10 மணிக்கு கிளப்புறாத்துக்குள்ள பார்த்தேன், இப்பதான் வரான். எங்க போய் தூங்குனேன்?
அவர் யாரு? அவர் யாரு?
ஒன்னும் புரியலையா?
இன்னும் ஒண்ணும் புரியல, விளக்கம் தெரியல.
விளக்கம் தெரியலீங்க.
அவர் யாருன்னு தெரியல நம்ம.
குண்டாகிறா அவன் கூட சேர்ந்தா உனக்கு விளக்கம் தான் தெரியாது.
ஐயோ,
அவன் எங்க சொல்லுவான்? ஏன் ஆமா சொல்லுவான்.
எப்படி விளக்கம்?
சொல்லு.
ஒன்னும் புரியலைங்க.
ஒண்ணும் புரியவில்லை, விளக்கம் புரியவில்லை.
ஒண்ணு விளக்கம் இல்லையா? சிவ சம்போ நான் சங்கரமூர்த்தி வந்தேன்.
ஐயா ஐயா தெரியலங்க,
நந்தீஸ்வரா, விளக்கம் தலை குச்சிரும் நான் இதுக்கப்புறம்.
ஏய், இப்ப தெரிஞ்சு விட்டது எங்களுக்கு.
ஒண்ணும் புரியலையா?
ஒண்ணும் புரியல.
ஆமா.
ஆய்,
அவர் யாரு தெரியுமாடா?
ஆறு
கைலகிரி மலை ஆண்டு வரக்கூடிய என்ன 2011 நேத்திரம் அடைத்த
ஆ
படுத்த
யானை முதல் எறும்புகளை 8844 தேவதானக்கெல்லாம் படி இழக்க முடியான பரமேஸ்வரன், ஆலகண்டன்,
ஆ ஆ
ஆலகண்டன்
நீலகண்டன்,
நீலகண்டன்.
நீலகண்டன் நேத்திரன்
ஆ
திருநேத்திரன் இப்படி என்று பலவிதமான பெயரை வைத்த பரம்பொருள்
பேர் வைத்தார். ஆ பரம
பரம்பொருள்.
பரமக்கடவுள் நான் தான்.
கடவுள்.
ஓ
ஏய், நம்பு சாமிடா இது.
2011 நேத்திரம் படைத்த பரமக்கடவுள் நான் தான்.
நம்பசாமி அது பரமக்கடவுள்.
ஆமா. ஐயா கையில அகபாதியா.
ஆ
காலையிலே அவர் வந்துட்டாரு. நம்மள படி அளக்குது.
ஆமா, படியோ
யார் யாருக்கு என்ன படியோ அவர் கொடுப்பாருடா.
ஆ
காலையில தெரியும்.
ஏய், கவலைப்படாத.
அவர்
அவளவால் என்னப்படி நான் கண்டிப்பா அளப்பேன்.
ஓ
கரெக்ட் கரெக்ட்.
செய்யுங்கூலிய சிவன் சொத்து
சிவன் கொடுப்பார்.
கொலநாசம்
கொலநாசம்
அரி சொத்து.
அத்தனை
என் அவனை ஒழுங்கான பாடுபட்டா ஒரு ரூபா ஒட்டும், இல்லைன்னா காலைல இன்ஜெக்ஷன் தான் உனக்கு.
அப்ப நான் பாடுபடல. சரி, ரைட்டு, ஆகட்டும்.
ஆமா ஆமா.
தண்டி பிடிக்கும்.
சம்பளம் உனக்கு எவ்வளவு தர்றாரு இவரு?
எனக்கு எதை கொடுக்குறாரு அவர் கையில் உள்ள
1100.
அது
நீ என்ன புடுங்கினா எவ்வளவு தராரு உனக்கு?
1100ங்க.
1100 தானா?
ஆமா,
அப்ப சரிக்கும்.
ஆ
என்ன 2000ன்னு பேசி வரோம்.
ஆ ஆ
இவர் என்ன பாரு, காலையில பாரு ஒரு 1000 ஏன் கம்மி பார்க்க கொடுத்துருக்காங்க.
அப்படின்னு. ஆமா.
இவர் படி அளக்கிற சிவனா?
ஐயா காலையில கொடுக்குது.
எம்மா நாங்க எவ்வளவு சிவனை பார்த்துருக்கோம்.
எத்தனை சிவனை பார்த்துருப்போம். ஆ
1000 ரூபாங்கிறத 500 தான் கொடுப்பாரு.
சரி, ஆகட்டும்.
அப்புறம் என்ன பண்ணுவேன் வாத்தியாரா, பஸ் ஆச்சு என்னாச்சு ஐயா அடுத்த பார்க்கு வாங்கிக்குவோம்.
ஆ அப்படின்னு கேட்டா ஆ போ வீட்டுக்கு போய் வாங்க.
இந்த பேர் பரமசிவனை வச்சுக்கிட்டு நாம வீடு வீடு லோல் அடிச்சுட்டு கிடக்குறோம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
போங்க போங்க போங்க.
டேய், அதுதான் சொல்வது,
ஆ ஆ
ஆ ஆ
புரியுதா?
ஆமா ஆமா.
நான் படி எப்படி அளப்பது?
எப்படி எப்படி
எப்படி
ஏண்டா, நான் எப்படி படி அளப்பது?
எப்படி அழுப்பீங்க?
நான் எப்படி வந்த பரம கடவுள்?
என்ன பரம கடவுள்?
எல்லாத்தையும் மறந்து விட்டான்.
ஏங்க ஆதி காலத்துல வந்தார் ஒரு பரம கடவுள்.
ஆதியில வந்த பரம கடவுளா?
அந்த பரம கடவுள்.
ஆமா,
களத்துல 100 மரக்க நெல்லு கிடத்து அது நிறமறக்க அளந்தாரு.
ஆமா ஆமா.
அந்த சிவனா?
அதுக்கு
அந்த சிவனா? ரெண்டாவது ஒரு பரம ஊனு கட்டுற செவிடியா போயா?
ரெண்டாவது ஒரு பரம கடவுள் வந்தாரு, தலையை மொட்டை அடிச்சாரு.
தலை மொட்டை அடிச்சு
அந்த பரம கடவுளா? மூணாவது ஒரு பரம கடவுள் வந்தாரு, கிலோ தட்டை பிடிச்சாரு.
பரம கடவுளா? ஆமா.
1.5 கிலோ தக்காளி 100ங்கிறான். வீட்டை போய் பார்த்தா அரை கிலோ காணோம்.
ஏன்னா போன வருஷம் காலை ஓடிச்சியா முட்டி ஓடிச்சியா, அதுல இருந்து வரமாட்டேது.
அந்த சிவனா? நாலாவது ஒரு பரம கடவுள் வந்தாரு, கம்ப்யூட்டர் அடிச்சாரு.
அந்த சிவனா? ஆஹா.
அந்த சிவனா?
சிவனா?
இத்தனை சிவத்துல நீ எந்த சிவன்?
எந்த சிவன்
அஞ்சாவது
டேய்,
அப்படி சாமி?
வந்திருக்கிறவர் அள்ளி கொடுப்பவர்.
நான் அள்ளி கொடுப்பவனும் கிடையாது, அதை கிள்ளி கொடுப்பவரும் கிடையாது, புறங்கையால் அளப்பவர்.
கிடையாது.
நம்ம கண்ணா வா, நீ அப்படியே உக்காரு.
ஓ, அவர் சொல்றது உண்மைதான். கண்ணனே கொஞ்சம் வாப்பா.
நீ வரத்தே அப்படியே உட்காரு.
புறங்க ஏழை எங்க தள்ளுவாங்க? சுடுகாட்டுல மண்ணு தள்ளுவாங்க.
சுடுகாட்டுல மண் தள்ளுவாங்க.
ஆமா, சுடுகாடு தான் பாருங்க.
புறங்க ஏழை ஆளுன்னா எங்கிருந்துடா வரும்?
வராதா?
வரல, பத்தாதுங்க.
வராதுங்க.
தாய், அது கிடையாது.
ஆ
அது உன்னை போல் மானிடனுக்கு, என்னை போல் தேவருக்கல்ல.
ஆமா. ஆ
தேவருக்கு.
ஆமாம், ஏனென்றால் நான் புறங்கையால பலி அளந்தேன்.
ஆஹா. ஆ
ஆனால் மேட்டிலே தானியம் நின்றால்
ஆனா
ஆ
அவன் ஏழை,
ஏழை
பாரியா இருந்தால் ஆஹா.
பள்ளத்திலே தானியம் நின்றால் அவன் பணக்காரன்.
வரண்டா, பள்ளத்துல போறோம், பள்ளத்துல தான் கிடக்கணும். எப்படி பணக்காரன்?
ஏண்டா கம்யூனிட்டி இப்படி அளந்தா
ஏன்னா அவர் வேண்டாம்.
ம்
இதுல ஏமாத்திரம்டா நிற்கும்,
மோட்டில் ஒண்ணு நிக்காது.
அது உழுந்துவிடும்.
ஆமா.
அவன் தான் இப்போ நம்மளாட்ட அவன் லோல் அடிச்சுக்கிட்டு லொங்க அடிச்சுக்கிட்டு அங்கே கரும்பு வெட்ட போகிறது, அண்டை வெட்ட போகிறது, நாற்று பிடுங்க போகிறது, ஆண்டாட போகிறது, கொட்டி தூக்கிட்டு வர்றது, இப்படி பாடுபட்டு இவங்கெல்லாம் வாத்தியார் எடுத்துக்கிட்டு போகிறது, நம்ம வீட்டுக்கு போகிறது.
ஆ ஆ ஆமா ஆமா. வாத்தியார் மேலே குறை வைங்க.
இப்படியா தான் நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டு வர்றாரு அந்த பரம கடவுளை.
ஆமா.
ஏன்னா இந்த பள்ளத்தில் இந்த மோடு.
மோடு.